வணக்கம். எனது பெயர் சிவானந்தன் ஜெனிதா. நான் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் செயலாளரும் வவுனியா மாவட்ட தலைவியுமாக உள்ளேன். இன்றைய தினம் இந்த நிர்வாகத் தெரிவின் போது நான் ஒரு ஊடக சந்திப்பை செய்வதற்கு இன்று இந்த ஊடகத்தில் சொல்லுகின்ற கருத்துக்களை சிலதை கூறி செல்லலாம் என்றிருக்கின்றேன். எனவே நாங்கள் 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்த பின்பு எமது உறவுகளை கையில் ஒப்படைக்கப்பட்டும் சரணடைந்தும் இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியிலும் வைத்து கடத்தி செல்லப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று இந்த ஸ்ரீலங்கா தேசத்திலே அரசுகள் ஆட்சிக்கு மாறி வந்து கொண்டிருக்கின்ற போதும் எந்த ஒரு தீர்வும் கிடைக்காமல் நாம் இன்று பல்லாயிரம் ஆண்டுகளாக இன்றைக்கு நாங்கள் 16 வருடத்தை கடந்து போராடி கொண்டிருக்கிறோம் தொடர்ச்சியாக எமது உறவுகள் எங்கே என்று கேட்டு. ஆனால் அந்த உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று பதில் சொல்ல முடியாத அரசு இன்று எமது உறவுகளை நாங்கள் அவர்களிடம் நம்பி கையில் ஒப்படைத்தது, சரணடைந்தவர்கள் அவர்களை நம்பி போனவர்களுக்கு என்ன செய்தார்கள் என்றது கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே தான் நாம் இந்த அரசிடம் எமக்கு மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்ற அரசுகள் பொய் பிரச்சாரங்களை சொல்லி எமது மக்களை ஏமாற்றி தொடர்ச்சியாக வருகின்றது. எனவே தற்போது வந்திருக்கின்ற ஒரு போராட்ட குழுவிலிருந்து வந்த அனுர அரசும் இன்று போலி நாடகங்களை ஆடிக்கொண்டிருக்கின்றது. எனவே தான் நாம் சொல்கின்றோம், இந்த அனுர அரசு ஆட்சிக்கு வரும் முன்பு இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் வலி தெரியும் என்று கூறியிருந்தார். ஆனால் அந்த உறவுகளின் வலி அவர் ஒரு வருடமும் 5 மாதமும் கடந்து எந்த ஒரு தீர்வையும் எட்ட முடியாத நிலைக்கு அவர் இன்றுமே தனது இராணுவத்தை காட்டிக் கொடுக்காமல் இந்த கொலைகார நாட்டிலே எமது உறவுகளை கொன்றொழித்ததும் இந்த இலங்கை அரசுதான். எனவே ஒரு நாட்டுக்குள் இரண்டு இனம் வாழ்கின்ற போது ஓர் இனத்தை அழித்து ஓர் இனம் வெற்றி விழா கொண்டாடியது தெற்கிலே. எனவேதான் நாம் ஒரு மனிதர்களாக இந்த நாட்டில் வாழ்வதற்கு எமக்கு உரிமை இல்லையா? நாமும் ஒரு தேசிய இனம். எனவேதான் 30 வருட காலமாக எமது இளைஞர்கள் யுவதிகள் ஆயுதம் ஏந்தி போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஏனென்று கேட்டால் எமது உரிமைகள் மறுக்கப்பட்டிருந்தது. அப்போது அந்த உரிமைகளுக்காக அவர்கள் போராடியவர்களுக்கு பயங்கரவாத முத்திரை குத்தப்பட்டது. ஆனால் உண்மையிலேயே அவர்கள் பயங்கரவாதிகள் இல்லை. அவர்கள் சம்பளத்துக்கோ அங்கு வேலை செய்ய போவதில்லை. அவர்கள் உணர்வுபூர்வமாக தமது உரிமைகளை பெறுவதற்காகவே சென்றிருந்தார்கள். எனவே அந்த இடத்தில் நாம் அங்கு அடிமைகளாக ஆக்கப்பட்டு 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தின் போது நாம் அலறுகின்ற போதும் எமது குழந்தைகள் அலறுகின்ற போதும் இந்த சர்வதேசத்துக்கு ஒரு குரல் கூட கேட்கவில்லையா? பல்லாயிரக்கணக்கான உயிர்களை கொன்று குவித்து உடலும் சிதறி சத்தமும் சதையுமாக அள்ளப்பட்டார்கள். அங்கு இன்றும் அந்த முள்ளிவாய்க்கால் முற்றம் மிகவும் ஒரு இரத்த கண்ணீரிலே இன்றும் வரை வீற்றிருக்கின்றது. எனவே நாம் சொல்கின்றோம், எமது உறவுகளுக்காக நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாம் இந்த சர்வதேசத்திலே 2018ஆம் ஆண்டிலிருந்து சாட்சியம் அளிக்க எமது உறவுகள் அங்கு சென்றிருக்கின்றார்கள். எனவே இங்கு நடைபெற்றது ஒரு இனத்துக்கான இனப்படுகொலை என்பதை அங்கு உரத்து கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இன்றும் சர்வதேசம் மௌனித்துக் கொண்டிருக்கின்றது. எமக்கான நீதியை தருவதற்கு யாரும் முன்வர விருப்பமில்லாதவர்கள் மேறு ஐநா சபையிலேயே கிடப்பில் போடப்பட்ட எமது நீதியின் குரல்கள் அங்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. எனவேதான் நாம் சொல்கின்றோம், இங்கிருக்கின்ற ஆட்சியாளர்கள் ஒருபோதும் நமக்கு நீதி வழங்க மாட்டார்கள். எனவேதான் நாம் இந்த சர்வதேசத்திடம் கேட்கின்றோம், இந்த சாட்சியங்களாக இருக்கின்ற உறவுகள் இன்று உண்மையிலே 500க்கும் மேற்பட்ட தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்ற போது 500க்கும் மேற்பட்ட உறவுகளை நாம் இழந்திருக்கின்றோம். அவர்களுடைய கனவு, தனது பிள்ளை வருவான், நாளை என்னை நான் இறந்தால் என்னை சுமந்து கொண்டு சுடுகாட்டில் எரிப்பான் என்று ஒருபிடி சோறாவது நான் கொடுத்து என்ற பிள்ளையை நான் பார்த்துவிட்டு சாக வேண்டும் என்ற ஒரு கனவுகளோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தாய்மார்கள் இன்று அந்த பிள்ளை வராத ஏக்கத்தோடு அவர்கள் இன்று இந்த மண்ணிலே இறந்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய கனவுகளையும் நினைவாக்குவதற்காக நாம் இந்த தொடர்ச்சியான ஒரு நீதி தேடல் போராட்டத்திலே நாம் தொடர்ச்சியாக எமக்கான நீதி கிடைக்கும் வரை நாம் தொடர்ச்சியாக எமது இறுதி மூச்சிருக்கும் வரை நாம் சாட்சியங்களாக இருக்கின்ற நாங்கள் தொடர்ச்சியாக போராடுவோம். இந்த ஐநா முன்றத்திலே இந்த இனிவர்ற கூட்டத்தொடரிலாவது எமக்கான தீர்வுகளை பெற்று தர வேண்டும். தற்போது நாங்கள் PTA வேண்டாம் என்றோம். பயங்கரவாத தடை சட்டம் எமக்கு வேண்டாம். ஏனென்று கேட்டால் நாங்கள் பயங்கரவாதிகள் இல்லை. இந்த நாட்டில் பயங்கரவாதம் ஒழிக்கப்பட்ட என்று சொன்ன ஸ்ரீலங்கா அரசு யாருக்கு அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வைத்திருக்கின்றது? எனவேதான் நாங்கள் சொல்கிறோம், இந்த பயங்கரவாத தடை சட்டம் வேண்டாம். ஆனால் அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமல் ஒழித்து ஒரு சாதாரண தடை சட்டத்தை கொண்டு வருவதற்கு விருப்பமில்லாத ஸ்ரீலங்கா அரசு தமிழ் மக்களை முற்றாக அடக்குவதற்கு எமது குரல்களை எழுப்ப முடியாமல் இன்றைக்கு PSTA என்ற ஒரு சட்டம், புதிய சட்டத்தை அமல்படுத்துவதற்கு இன்றைக்கு தொடங்கி இருக்கின்றது. எனவே இந்த 28ஆம் திகதிக்குள் எமது கருத்துக்களை அங்கு அனுப்ப வேண்டும் இருக்கின்றது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் நான் சொல்கின்றோம், அந்த சட்டத்தை அமல்படுத்துமாக இருந்தால் இந்த அரசு நாங்கள் எமக்கான குரல்களை ஒரு கேள்வி கூட கேட்காமல் அரசு தனது நாடகத்தை இந்த நாட்டில் நடத்தி வரப்போகின்றது என்பதை உங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால் அவர்கள் அரசை பாதுகாக்கின்ற சட்டமாகவே அங்கு ஒழுங்கு செய்யப்பட்டுகின்றது. எனவே அந்த சட்டத்தை படியுங்கள், உங்களுக்கு புரிந்து கொள்ளும். அந்த சட்டத்தின் ஊடாக நாங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்ய முடியாது என்ற நிலைப்பாடு அங்கு தோற்றுவிக்கப்படுகின்றது. எனவே தமிழ் மக்களாகிய நாங்கள் எமது உரிமைகளை பெறுவதற்கு நாங்கள் விழிப்புணர்வாக இருந்து இந்த சட்டங்களை எதிர்த்து எமக்கான குரல்களை கொடுக்க வேண்டும், எமக்கான நீதியை பெற வேண்ட அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.